Mayiladuthurai மாவட்டம் மணல்மேடு அடுத்த பட்டவர்த்தி புத்தகரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ pachai nachiamman maduraiveeran திருக்கோயில் அமைந்துள்ளது. கோயிலின் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு இக்கோயிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 7ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கப்பட்டது. இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகுதி மற்றும் மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து குடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு கோயிலை வலம் வந்து விமானத்தை அடைந்தன. மங்கள வாத்தியங்கள் இசைக்க கலசத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை ஊற்றி விமான கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கப்பட்டது.
தற்பொழுது நம்முடைய ஆலயத்திற்கு நாத கானங்கள் முழங்கிட, வேத கோஷங்கள் ஒலித்திட, அம்மனுடைய விமானத்திற்கு வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்களைப் போல மண் தண்ணி கொட்டும் போல பெண் வைக்கும் இடத்திலே பூ வைக்க வேண்டும் என்று சொல்வார்களே, அதுபோல மனம் வந்து நிறைந்து விடுகின்ற அந்த பூ பொன் என்பது நம்முடைய ஆயுசு வரைக்கும் இருக்கக்கூடிய தங்கம். அந்த தங்கத்தை முன்னேற வேண்டும் என்ற அடிப்படை தத்துவம் அடைந்திருக்கின்ற இத்தருணத்திலே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அஷ்டதிக்கு செய்திடும் வண்ணம் அஷ்டபந்தனத்திலே
இவ்விழாவில் மதுரை நிலையூர் ஆதீனம் குமாரவேல் நாயனார், இந்து சமய புரட்சி முன்னணி மாநில தலைவர் SKS Chandrakumar, சித்தர்கள் திருச்சபை திண்டுக்கல் கரூர் மாதேஸ்வரன் சுவாமிகள், இந்து புரட்சி முன்னணி மாவட்ட செயலாளர் பகவதி குமார், திரைப்பட பாடலாசிரியர் பால வினோத்குமார் மற்றும் பல்வேறு கிராமங்களில் இருந்து வந்திருந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஒரு நாளும் சரிதான், உங்களுடைய ஆயுசு தங்களுக்கு தானம்மா இருக்கிறது என்று சொல்லி.